நன்னாரி சர்பத்து போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சீனி, நன்னாரி, அப்புறம் எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணிடுங்க மக்களே. ரெண்டாக கட் பண்ணோன்னே ரெண்டாக கட் பண்ணி அந்த எலுமிச்சை பழத்தை தண்ணியில் தண்ணியில் புழிஞ்சு விடுங்க. தண்ணியில் புழிஞ்சு விட்டாங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவுக்கு சீனி ரெண்டு ஸ்பூன் போட்டாலும் சரி, இல்லை உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி மூணு ஸ்பூன் போட்டாலும் சரி. நல்லா இப்போ நல்லா புழிஞ்சு விட்டோமா, நமக்கு வந்து கையால் புழிஞ்சு விடணும்னா கையால் புழிஞ்சு விடலாம். அதுக்கு ஒரு மிஷின் இருக்குது, அந்த மிஷினால் சீனி ரெண்டு ஸ்பூன், ரெண்டரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க, சரியா மக்களே? அப்புறமேட்டுக்கு நன்னாரி கொஞ்சம் ஊற்றணும். நன்னாரி உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நன்னாரி வந்து உடம்புக்கு நல்லது தான், அதனால் எவ்வளோ நாளும் ஊற்றிக்கலாம். நான் எனக்கு வந்து கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மில்லி மாதிரி ஊற்றிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியை கொஞ்சமாக அதை ஒரு சொம்பு அப்படியே ஊற்றிட்டேன். ஊற்றினோடனே சர்பத் நல்லா சீனியை கரையிற தண்ணி நல்லா கலக்கி விட்டுடணும். அவ்வளோதான், நல்லா சர்பத்து போட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? பாய்.